ஹலோ கைஸ், நம்ம தமிழ் சினிமா நடிகர்களுக்கு 2024 என்னாச்சு அந்த வீடியோ பார்க்க போகிறோம். பார்க்குற முன்னாடி வீடியோ லைக் பண்ணிட்டு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க. ஃபஸ்ட்டு நம்ம ஆக்டர் Surya பார்த்தீங்கன்னா அவரோட கம்ஃபர்ட் ஜோனை விட்டு வெளியே வந்து ஹிஸ்டாரிக்கல் கதையான Kanguva ங்கிற மிகப்பெரிய பேன் இண்டியா படத்தில் நடிச்சிருக்காரு. இந்த படத்துக்கு முன்னாடி பயங்கர எஃபோர்ட் போட்டிருக்காரு. இந்த படம் Surya வோட கரியரில் பெரிய படமாக இருக்கும். செகண்டாக நம்ம Thalapathy Vijay பார்த்தீங்கன்னா சயின்ஸ் ஃபிக்ஷன் படமான கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம் படத்தில் நடிச்சிருக்காரு. இதான் அவரோட 68வது படமாக இருக்க போகுதுன்னு சொல்லியிருக்காரு. ஸோ இந்த படத்துக்கு அப்புறம் ரெண்டு படங்களுக்கு அப்புறம் முழுசாக அரசியல் இறங்க போகிறேன்னு சொல்லியிருக்காரு. தேர்டாக நம்ம Chiyaan Vikram பார்த்தீங்கன்னா மொக்க படங்களெல்லாம் விட்டுட்டு அவரோட ஆக்டிங்க்கு ஆஸ்கார் அவார்டு வாங்குறதுக்கு வேண்டி Thangalaan ங்கிற பயங்கரமான ஹிஸ்டாரிக்கல் கதை படத்தில் நடிச்சிருக்காரு. ஸோ இந்த படம் அவரோட கரியர்லேயே மிகப்பெரிய படமாக இருக்கும். ஃபோர்த்தாக நம்ம Siva Karthikeyan பார்த்தீங்கன்னா காமெடி படமெல்லாம் நடிக்காமல் அவரோட ஹீரோயிசம் காட்டுற மாதிரி Amaran ங்கிற பயங்கரமான ஆக்ஷன் படத்தில் நடிச்சிருக்காரு. இந்த படத்தில் அவர் மிலிட்ரி மேனாக நடிப்பார். இந்த படம் அவரோட 21 ஃபிலிமாக இருக்குது. ஃபிஃப்த் பிளேஸில் நம்ம Dhanush ஆ இருக்காரு. அவரோட 50வது படத்தை கேங்ஸ்டர் படமாக அவரே டான்ஸர் பண்ணி அந்த படத்தில் அவரே நடிக்கிறாரு. ஸோ இந்த படத்தோட கேஸ்டிங்கில் மிகப்பெரிய ஆக்டர்லாம் உள்ள இருக்காங்க. ஸோ இது அவரோட 50வது படமாக சிறப்பாக இருக்கும். ஸோ ஃபைனலாக Simbu தான் இருக்கார். இவர் லோ பட்ஜெட் படத்தெல்லாம் நடிக்கிறதை விட்டுட்டு தமிழ் சினிமா பெருமைப்படுற மாதிரி அவரோட கம்ஃபர்ட் ஜோன் விட்டு வெளியே வந்து ஹிஸ்டாரிக்கல் கதையான STR 48ங்கிற மிகப்பெரிய படத்தை நடிச்சிருக்காரு. இந்த படம் அவருக்கு வெற்றி படமாக அமையட்டும். ஸோ இந்த வீடியோ பார்க்குறீங்க 2024 எந்த படத்துக்கும் டேட் பண்ணுறீங்கன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்படியே சொல்லிட்டு இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிட்டு இந்த மாதிரி வீடியோ பார்க்கணும் மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துக்காக ரொம்ப நன்றி. Thank you for வாட்சிங்.